Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சோமாசு சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் நீங்கள் சோமாஸ் செய்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் புதுசாக சமைக்க பழகிறவங்களா இருந்தால் கூட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்கள் சோமாசு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. அது செய்கிறதுக்கும் ரொம்ப சுலபங்க. இந்த செய்முறை வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சோமாஸ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சோமாஸ் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவை ஜலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. மைதா மாவுனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கேஜி இருக்குங்க. இப்போ இதில் 2 டீஸ்பூன் போல் ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ரவை சேர்த்து மாவு பிசைஞ்சு சோமாஸ் செய்யும்போது சோமாசு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சீக்கிரம் நமத்து போகாதுங்க. அதனால் ரவை கட்டாயம் சேர்த்துக்குங்க. இதில் இதுக்கு தேவைக்கேற்ப 1/4 டீஸ்பூன் போல் தூள் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காமல் ஒரு வாட்டி ட்ரையான மாவாவை மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நெய் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க சோமாஸு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, நெய் சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணலாம். நல்லா ட்ரையான மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சிக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. நம்ம பூரிக்கு எப்படி பிசையுமோ அந்த மாதிரி பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ பச்சை தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் போல் மாவு ஊறி வரட்டும். இப்போ நம்ம சோமாஸுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து நீங்கள் குட்டி குட்டியாக சீல் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க, துருவிட்டு சேர்த்துக்குங்க. இல்லைன்னா தேங்காவை பத்தை போட்டு நம்ம பீட்ரூட்லாம் துருவோம் பார்த்தீங்களா, அதில் கூட குட்டி குட்டியாக துருவிட்டு சேர்த்துக்குங்க. நான் பீட்ரூட் துருவல தாங்க துருவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அரை மூடி தேங்காவை சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதனுடைய ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காயினுடைய ஈரப்பதம் போனதுக்கப்புறம் ரவை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். இப்போ ரவையை சேர்த்து தேங்காவோடு நல்லா வறுத்து கொடுத்துக்குங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் ஒரு வாட்டி வறுத்துக்குங்க.
இது நல்லா செவந்து வர அளவுக்கு, வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டு இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி சேர்த்துக்குங்க. அரை கப் ரவை எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரையோட 3 ஏலக்காவும் பொடி பண்ணிட்டு சேர்த்துருக்கேன் வாசனைக்கு. நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த டைமில் சேர்த்துக்குங்க. இப்போ பொடி பண்ண சர்க்கரை சேர்த்து தேங்காய் ரவையோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு 30 செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணால் போதுங்க. ரொம்ப நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சர்க்கரை வந்து இலகி வந்துடும். ஒரு 30 செகண்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ரவையோட தேங்காவோட சேர்த்து. இப்போ எல்லாம் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இதை அப்படியே இந்த பாத்திரத்தில் விடாமல் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. நீங்கள் இதே கடாயில் அப்படியே விட்டுட்டிங்கன்னா சர்க்கரை வந்து இலகி வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ ஸ்டஃபிங்கை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறி வரட்டும். இப்போ நம்ம மாவு நல்லா திரட்டி பெரிய சப்பாத்தியாக உருட்டி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி பெரிய சப்பாத்தியை நல்லா உருட்டி எடுக்கும்போது நம்ம இது போல் டிஃபன் பாக்ஸ் மூடி இருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சப்பாத்தியாக உருட்டினோன்னா 4 சோமாஸும் ஒரே டைமில் நம்ம கட் பண்ணி எடுக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸில் சோமாஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்துக்கோங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் ஒரு மூடி எடுத்து கட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அச்சு இல்லாத டைமில் இந்த மாதிரி செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய சோமாஸ் ரெசிபிங்க. இப்போ 4 சோமாஸ் நான் இதில் கட் பண்ணி எடுத்துருக்கேன் அச்சு. பாருங்கள், 4 சப்பாத்தி ஒரே டைமில் நம்ம எடுத்தாச்சுங்க. பெரிய சப்பாத்தியாக உருட்டினா ஓரங்களில் உள்ள மாவுகள்லாம் எடுத்துட்டு இப்போ நம்ம இதில் ஸ்டஃபிங் வச்சுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல் வைக்கிறேங்க. இந்த சைஸ் சப்பாத்திக்கு ஒரு டீஸ்பூன் வச்சா கரெக்டான அளவில் இருக்குங்க. இப்போ 4 சப்பாத்திலையும் ஸ்டஃபிங் வச்சுட்டு நல்லா மடித்து விட்டுங்க. மடித்து விட்டு போர்க் ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஒட்டிக்கும், வெளியில் ஸ்டஃபிங் வராதுங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செய்து எடுத்துக்கலாங்க. இதுக்கு அச்சே வேண்டாம், அச்சில் செஞ்ச மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ நம்ம சோமாஸை போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கருகின மாதிரி ஆகிடும். ஆனால் சோமாஸு வெந்திருக்காதுங்க, ஒரு மாதிரி வெந்த மாதிரி கலரில் இருக்கும். நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா அப்புறம் வேகாத மாதிரி வச்சுக்க வச்சுக்க ஒரு மாதிரி எப்படி சொல்ல நமுத்து போன மாதிரி இருக்குங்க. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். அந்த மாதிரி பக்குவம் வர அளவுக்கு நல்லா சோமாஸை பொரித்து எடுத்துக்குங்க. மிதமான தீயிலே வச்சுட்டு நான் சோமாஸு ஒரு சைடு நல்லா செவந்திருக்கு, திருப்பி விட்டு நல்லா ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணுங்க. நல்லா செவந்திருக்கணும். அந்த மாதிரி பக்குவம் வந்ததும் எடுத்துக்கலாங்க. இப்போ சோமாஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்து அந்த எண்ணெயினுடைய சடசடப்பில் அடங்கியிருக்கும். அந்த மாதிரி பக்குவம் வந்தால் போதுங்க. நம்ம சோமாஸ் வெந்துருச்சுன்னு அர்த்தம். எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்மளுடைய சோமாஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. அச்சியே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். எல்லாம் ஒரே மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது எண்ணெயும் குடிக்காதுங்க. எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம சோமாஸ் செஞ்சு எடுத்துக்கலாங்க. அச்சுகள் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சோமாஸ் recipe நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு புதுசாக சமைக்க பழகிறவங்களா இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ரெசிபிங்க. சோமாஸ் பார்க்கும்போது எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சூடாக நமக்கு காமிக்கும்போது ஒரு மாதிரி நமுத்த மாதிரி இருக்கும். அது ஆற ஆறு தாங்க நல்லா கிறிஸ்பியாகும் சோமாஸ். இப்போ சூடாக இருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த சோமாஸ் நம்ம செய்து வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சீக்கிரம் கெட்டு போகாது. நம்ம தேங்காவை வதக்கிட்டு சேர்த்துருக்கோம், ஈரப்பதம் இல்லாமல், அதனால சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம 1/4 கேஜி மாவு எடுத்தோம், அதுக்கு இந்த அளவுக்கு சோமாஸ் கிடச்சிருக்குங்க. கண்டிப்பாக இதே முறையில் இதே அளவுக்கூட இந்த சோமாஸ் recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.